இங்க பாருங்க மக்களே, நான் போய் ஃபில் பண்ண போறேன். வாங்க வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் தீபாவளியை ஜமாயிக்கலாம்.
லைட்டாக நடக்க முடியுது.
அண்ணா வாங்க வாங்க, கடைக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம Esan Crackers. இதுல தான் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எக்ஸைட்மெண்ட் ஃபுல் பண்ண போறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க பாட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரை கொடுத்து பெட்டியும் கையில கொடுத்து கோயம்புத்தூர்ல இருந்து வாமான்ட்டீங்க.
ஆமாங்க,
நாங்களும் பெட்டியை தூக்கிக்கிட்டே உங்க கடை எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு வச்சுன்னா சொல்லுங்க, இந்த ஆஃபர் உண்மைதானா?
சரிங்க. இந்த ஆஃபர் உண்மைதாங்க, அதான் வர சொல்லியிருக்கோம்.
உண்மைதான்.
ஆமாம்
ஸோ இன்னைக்கு வந்து நீங்க பாக்குறது எல்லாமே உண்மைதான். கண்ணை கூட தேய்ச்சி ட்ரை பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. ஆனா இதுல எந்த பட்டாசு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாம், எல்லாத்துலையும் ஒவ்வொரு பட்டாசு எடுத்துக்கலாம்.
ஒவ்வொரு பட்டாசு தான் எடுக்கணும், ஒண்ணுதான் எடுக்கணும்.
இப்போ இந்த இருக்குங்க, இந்த பட்டாசு எடுத்தீங்கன்னா இது வந்து ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம்.
இதுல இன்னொன்று அகைன் இன்னொரு பீஸ் எடுக்கக்கூடாது.
ஆமாம், இன்னொரு பீஸே எடுக்கக்கூடாது, ஒரே மாதிரி செலெக்ஷன் பண்ணக்கூடாது.
ஓகே, ஒன்னு. ஓகே, நம்ம வீட்டுக்கு தேவையான பட்டாசை நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. அதுவும் நீங்களே அரேஞ்ச் பண்ணி நல்லா போட்டு ஃபில் பண்ணி அமுத்தி கிமுத்தி விட்டுறாதீங்க, வெடிச்சிரும். ஒரு அளவுக்கு ஃபில் பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Esan Crackers எப்படி வரணுங்கிற டீட்டெயில்ஸ் அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா சொல்லுங்க, நம்ம Esan Crackers வரணும் அப்படின்னா நம்ம சிவகாசிக்கு எப்படி வரணும்?
Sivakasi Sattur road, Meenampatti Kamaraj school பின்புறம் நம்ம கடை அமைஞ்சிருக்கு.
okay, ஓகேங்கண்ணா. ஸோ நீங்க வந்து மெயின் ரோட்ல இருந்து கால் பண்ணாலே நீங்களே கூட பிக்கப் பண்ணிக்குவீங்க.
பிக்கப் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட் ஸ்டாண்ட்லேருந்து கால் பண்ணால் நாங்கள் காரில் பிக்கப் பண்ணிக்கிறோம்.
ஓகேங்க. அண்ணா இது ஃபுல்லா ஃபில் பண்ணாலே எவ்வளோ சொன்னீங்க? 500 ரூபா.
4500 மட்டும்தான்
நீங்க எந்த வெடி வேணாலும் வாங்கிக்கலாங்க. இது ஃபுல்லா நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து யாருமே தர முடியாத ஒரு ஆஃபர்.
ஆஃபர்.
ஸோ அது வந்து இந்த தீபாவளி 2025 தீபாவளிக்காக நம்ம Esan Crackers வந்து அண்ணா கொடுக்கக்கூடிய ஆஃபர். கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆனா நிறைய பேர் என்னால வர முடியாதும்பாங்க. அவங்களுக்கு நீங்க எப்படி இதே மாதிரி ஏதாவது எல்லா இதுலயும் ஒவ்வொன்று வச்சு பேக் பண்ணி அனுப்பிச்சிருவீங்களா?
முக்கியமாக அவங்களுக்காக அந்த ஆஃபரேவும். அவங்க ஒரு வீடியோ கால் பண்ணால் போதும், என்ன வெடி வேணும்னு கேட்டாங்கன்னா எடுத்துட்டு நாங்கள் பேக் பண்ணிடுவோம்.
ஆன்லைன். ஓ சூப்பர். ஸோ நேரில் வர முடிஞ்சவங்க நேரில் வாங்க. இல்லை வீடியோ கால் வேணுங்கிறீங்க வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷனுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன் ஸ்க்ரீனில். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா காட்டுவாங்க. எதெல்லாம் சொல்றீங்களோ அதெல்லாம் வச்சு அடுக்கி உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சிருவாங்க. வாங்க, நான் போய் எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. ஆனால் இதுக்கு மேலே என்னால் வெயிட் பண்ண முடியாது, போய் எடுத்துடலாமா?
ம், கட்டாயமாக எடுங்கக்கா,
இதுல நம்ம எதுவுமே ரேட் வரிசையா பில் போட போறதே கிடையாது. இதுல வந்து நீங்க முடிஞ்ச வரைக்கும் அடுக்குறீங்க, எடுத்துட்டு போக போறீங்க இந்த பாக்ஸ்க்கு. இதுதான் டார்கெட்டு. ஸோ இதுல உங்களுக்கு உங்களோட திறமையை யூஸ் பண்ணி நீங்க 4500 ரூபாய்க்கு எடுக்கிறீங்களோ இல்ல 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்களோ அது உங்க டேலண்ட். பட் நம்ம எடுக்கிறோம், அவ்வளவுதான். எடுத்துடலாமாங்கண்ணா?
எடுத்துக்கலாம். ஒன்று அதான் மேட்ரு.
ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பாத்தீங்கன்னா ட்ரை கலர்ஸ். தம்பி இதுல எத்தனை பீஸ் இருக்கும்?
5 piece.
5 piece. Okay தம்பி, இது என்னது?
Siren 5 piece.
Siren 5 piece. பாருங்க, அதை ஒன்று எடுத்துட்டேன். தம்பி இது என்னது?
வானவெளி 2 piece.
Money bank 2 piece. இங்க பாருங்க, இது என்னது?
சவரு.
ஷவரை இங்க எடுக்கிறோம். ஓகே, இது பிளாக் மணி.
இது பிளாக் மணி.
பாருங்க, இதை வந்து இதே ஒன்று எடுத்தாச்சு. ஸோ எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு மக்களே. இங்க பாருங்க, இது என்ன தம்பி?
அது சவர் தான்.
ஷவர். நிறைய ஷவர் இந்த வருஷம் நம்ம வெடிச்சு தள்ள போறோங்க.
கலர் கலர் தான் வரும்.
கலர் கலரா. இது டிராகன், இந்த வருஷத்தோட புது வெடி.
அது டிராகன் புதுசாக வந்து
ஸோ அதையும் நம்ம வந்து எடுத்தாச்சு. ஓகே, இது என்னது?
Power ranger.
Okay, so நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம் இல்லையா? இதுதான் எடுக்கணும்னு இல்லை.
என்னது?
அது பக்கத்துல.
புஸ்வானமா?
ஆமாம், பெருசு பெருசு போகணும்.
பெருசு. ஓகே,
அது சிங்கம்.
இங்க பாருங்க இது. ஸோ எல்லாமே டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இது என்னது பாருங்க, சிங்கம் ஃபவுண்டன் வர்றது.
அது சிங்கம்.
ஓகே,
சக்கரம்.
சக்கரங்க. சக்கரத்துலயே ஒரு ரகம் தான் இருக்கா?
சக்கரத்தில் ஸ்மோக்
இங்க பாருங்க, ஸ்மோக் கேண்டி சூப்பர். இங்க பாருங்க, கம்பி மத்தாப்பு. மெயினா கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம்ஸ். இங்க பாருங்க, கம்பி மத்தாப்பு. இது கம்பி மத்தாப்பா?
எல்லாமே கலர் தான்.
மேலே
சைஸ் வரையும் எடுத்துக்கலாமாங்கண்ணா?
மேலே
எல்லாமே.
சைஸ் வரையும் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கோ, எப்படியும் எடுத்துக்கோ.
தம்பி இங்க வா, நீ பெரிய வெடியா எடு, மேல இருக்கிறது எடு. அது ஒண்ணு எடு.
தம்பி மேலே மேலே
இது பாருங்க, இது பாருங்க, இது வந்து கையிலேயே வந்து பிடிச்சிக்க.
வண்டியில மாத்திர
தம்பி இது என்னது?
அது ஒரு சாக்கு போய் ரெத்தலுக்கு
ஓகே ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சங்கு சக்கரம் கையில பிடிக்கிற மாதிரி, மேல பிடிச்சுக்கிற மாதிரி.
இல்லை, கையில் மேலே.
ஓகே தம்பி இது எடு, பெரிய ஷார்ட்ல எடு. பாருங்க, பெரிய ஷார்ட்டு. என்னடா பெரிய ஷார்ட் வரலையேன்னு நினைச்சிடாதீங்க, அதுவும் தான். பாருங்க, இது என்னது தெரியுமா?
30 சாட்டு.
30 ஷார்ட். அதே நம்ம எடுத்துட்டோமா? ஸோ இங்க பாருங்க, 30 ஷார்ட்டையும் நான் வச்சுட்டேன். ஓகே தம்பி, அந்த பீகாக் படா சைஸ் பாருங்க, பீகாக்கு. ஸோ பீகாக் இல்லாம நம்ம வாங்குறதே இல்லை வெடியே. ஓகே தம்பி, இது என்னது புதுசா இருக்கு?
அது பவுண்டர்.
இது ஃபவுண்டன் தாங்க. ஸோ குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு நீங்க நிறைய ஃபவுண்டன்ஸ் மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ இங்க பாருங்க, இதுல நிறைய இருக்கு மக்களே. இது என்னது?
இந்த வாட்டர் பெயின் எடுத்துக்கோங்க.
90 வாலா.
வாட்டர் பெயின் அந்த எடுங்க எடுங்க.
இங்க பாருங்க. ஸோ இதுவும் நம்ம எடுத்தாச்சு. இன்னும் நான் எதிர்பார்த்த வெடி இங்க பாருங்க, லக்ஷ்மி வெடி. ஏங்கன்னா லக்ஷ்மி வெடி.
ம் கீழே வந்து அடிக்கூடாது. பைப்பை நேராக வச்சு சமமாக அடிக்கூடாது.
இது பாருங்க, போட்டோ பிளாஷ் இது ஒண்ணு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி எப்பவுமே வந்து வெடிக்கக்கூடிய ஐட்டம்ஸ். ஸோ இதை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, இதெல்லாம் லக்ஷ்மி வெடி குட்டி. லக்ஷ்மி வெடியிலேயே வந்து குட்டிங்க. ஸோ அதுவும் நான் வந்து எடுத்துடுறேன். இங்க பாருங்க, கேப் இருந்துச்சு. இது என்னது?
டிராகன்.
டிராகன். அதை இங்க வச்சு ஃபில் பண்ணிடுவோம். இது இங்க வச்சு ஃபில் பண்ணியாச்சு.
ம்
காட்டு 90 வாலா. இங்க பாருங்க, இது என்ன தம்பி?
கிட்கேட்.
கிட்கேட். இங்க பாருங்க, இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவைலபிள்.
அது எல்லாமே ஒரு பொருள் கூட ரெண்டு பொருள் கூட பார்த்துக்கோ தம்பி.
எல்லாமே சிங்கிள் சிங்கிள் தான். இங்க பாருங்க,
எல்லாமே ஒரே பொருள். அது மூணுமே ஒன்று தான். ஒரு பொருள் வைங்க.
மூணுமே ஒண்ணா. அப்ப நம்ம ஏதோ ஒண்ணுதான் எடுக்கணுங்க. சோ நான் மாத்தி எடுத்துட்டேன். நீங்களும் என்ன மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. 4500 ரூபா தானே கடையிலே காலி பண்ணிடலாம்னு நினைச்சிடாதீங்க. வைக்க முடிஞ்ச அளவு தான் வைக்க முடியும். தம்பி இது என்னது?
பாம். Hydro bomb.
Hydra bomb. பாருங்க, இது ஒண்ணு வச்சாச்சு.
ஓ, இங்க பாருங்க, இதெல்லாம் புது ரகம். ஸோ ஃபிஷ்ல இருந்து வெடி வர்ற மாதிரி நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம அது அந்த கேப்ல எல்லாம் நம்ம போட முடியாது. இதை ஒண்ணு வச்சாச்சு. இந்த தம்பி ஒண்ணுதான் எடுக்கணும்ட்டீங்க. இது என்ன தம்பி? சங்கு. இது என்னதுங்களா? Disco wheel. So நம்ம இதை ஒண்ணு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், முடிஞ்சு. அதிகமாக போகாது.
என்ன தம்பி பொசுக்குன்னு இதுக்கு மேல போகாதுன்ட்டீங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளவுதானா? இன்னொரு கேப் இருக்கு, எடுத்துடலாமான்னு பாக்குறேன்.
கேப்புக்குள்ள போகிற மாதிரி இருக்கும்.
அப்படியா? இருங்க மக்களே, வெயிட் பண்ணுங்க. நான் எடுக்கிற மாதிரி நீங்களும் வந்து நல்ல டெக்னிக்கலா யூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா வச்சுக்கலாம். அண்ணா ஏதாவது உருட்டா இருக்கிற மாதிரி கொடுங்க. இந்த பெட்டி.
அது சிவப்பு சுத்தம்.
ஓ, இது என்ன புது ரக மாடலா?
அது புதுசாக இருந்தது.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு.
2025 மாடல்.
இதெல்லாம் வந்து நம்ம பார்த்ததே இல்லை, எந்த கடையிலுமே இல்லாத கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ஈசன் கிராக்கர்ஸ்ல வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்பு கண்டிப்பா நீங்க தேடினாலும் எந்த கடையிலுமே கிடைக்காதுங்க. சோ அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும்தான் வைக்க முடியும். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு ஃபில் பண்ணிட்டேங்கண்ணா. என்ன தம்பி இதை வச்சு இது பிடிக்கல. ஸோ ஃபுல்லா ஃபில் பண்ணியாச்சு. இங்க பாருங்க. ஸோ க்ளோஸ் பண்ணாலும் க்ளோஸ் பண்ற அளவுக்கு நான் ஃபில் பண்ணிட்டேன். ஆனா இது என்ன ரேட்டு கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க, கொடுத்துருவீங்களா?
4500 ரூபா.
4500 ரூபா தம்பி.
ஆமா.
ஸோ நான் சொன்ன அந்த அண்ணா சொன்ன மாதிரி இது ஃபுல்லா நம்ம ஃபில் பண்ணியாச்சுங்க ஒரு பாக்ஸ்க்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். ஆனா இதுக்கு மேல இருந்து ஒண்ணு கூட எடுக்க மாட்டேன், அப்படியே பேக் பண்ணிருங்க.
ம் ஓகே.
இது பேக் பண்ணி நம்மளுக்கு வருது.
இது எத்தனை பாக்ஸ்ல எத்தனை பொருள் இருக்கு அப்படின்னு கஸ்டமர்கிட்ட வந்து நீங்க ஒண்ணு காமிங்க.
இதுக்கு நம்ம பாத்திரலாமா அண்ணா? பாத்திரலாமா? காட்டிடலாமா?
ம் ம் காட்டிடலாம்.
அது ரேட்டோட காட்டிடலாமா அண்ணா?
ரேட்டு பில்லே போட போறோம் நம்ம வந்து.
பில்லே இல்ல, எதை வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம், எதை வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம்.
ஆமா, அப்படியே நீங்க ஏதாவது ஃபுல் பண்ணிக்கலாம், நீங்க எடுத்துக்கலாம்.
ஒரே 4500 ரூபா தான்.
அவரே 4500 ரூபா
ஓகேங்க. இங்க பாருங்க, நான் வந்து எனக்கு பிடிச்சது எனக்கு தேவையானது எல்லாமே நான் எடுத்துட்டேன். இது மாதிரி நீங்களும் எடுக்கணும்னா நம்ம ஈசன் கிராக்கர்ஸ் விசிட் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க ஆன்லைன்ல வீடியோ கால் மூலியமா கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ ஆனா ஆன்லைன்ல எது பிடிக்குதோ நீங்க எடுத்து இந்த மாதிரி அடுக்கி கொடுத்துருவீங்க.
எடுத்துக்கலாம். ஆமா,
சூப்பரா அடிக்கிறீங்க. நான் கூட ஏதோ தானே அடிக்கிருக்கேன். அண்ணா பக்காவா பேக் பண்ணிடுவாரு.
ஒரு நிமிஷம் வேணா அது
அதுதான் இங்க பாருங்க, நான் எடுத்தது எல்லாமே பக்காவா பேக் பண்றாங்க. ஆனா இந்த மாதிரி சிங்கிள் எடுத்துக்கலாமா?
இந்த மாதிரி சிங்கிள் எடுக்கக்கூடாதுக்கா.
எடுக்கக்கூடாது.
இந்த இருக்கு பாருங்க, இது மாதிரி சிங்கிள் எடுக்கக்கூடாது.
ஸோ இது மாதிரி கட்டு கட்டாதான் எடுக்கணும். நான் வந்து சிங்கிள் எடுத்துட்டேன்.
ஆமா, இந்த மாதிரி பண்டலா எடுத்துக்கோங்க.
பட் ஆனா நீங்க கட்டு கட்டாதான்
சரிங்களா? நம்ம கடை ஹோல்சேல் கடைனால பண்டல் பண்ணலாம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு எந்த சிரமம். இப்போ 10 பீஸ்னா 10 பீஸ், 5 இருக்குன்னா 5 கட்டு.
எடுக்கணும்.
இது வந்து சலன் உடைக்காம.
இந்த மாதிரி இது மட்டும்தான் சிங்கிள் பீஸ் எடுக்கணும்.
ஆமா, இந்த மாதிரி கட்டு கடை நீங்க எடுத்துக்கலாம்.
ஏன்னா இந்த மாதிரி இதெல்லாம் கட்டு கட்டா எடுத்துக்கலாம்.
இந்த சிங்கிள் பீஸா இருக்கிறது இந்த மாதிரி சிங்கிள் எடுத்துக்கலாம் நீங்க. அதே மாதிரி 90 வாட்ஸ் சிங்கிள் எடுத்துக்கலாம்.
சிங்கிள் எடுத்துக்கலாம்,
சரிங்களா? கம்மி மொத்தம் 2 இருக்குன்னா 2 எடுத்துக்கலாம்.
இப்படி எடுத்துக்கலாம்.
ஓகேவா? 5 இருக்குன்னா 5 எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு வெடியில வந்து நீங்க அப்படியே 15 பீஸ்னா 15 பீஸ் எடுத்துக்கலாம். 10 பீஸ் இருக்குன்னா 10 அப்படி முழுசா இருக்கும். சிங்கிள் பீஸா வந்து இந்த ஆஃபர்ல கிடையாது. சரிங்களா? இது வந்து பண்டல் பண்ணலாம், அப்படியே ஹோல்சேலா கொடுத்துறதான்.
ஸோ இதுல ஃபில் பண்ற ஐட்டத்துக்கு மட்டும் உங்களுக்கு அமௌண்ட் காம்போ பேக் மாதிரி கொடுத்துருக்காங்க.
காம்போ பேக் வந்து 4500 நீங்க வாங்கி.
ஆனா நான் அடுக்குனதெல்லாம் எதுனா இதெல்லாம் அடுக்கு, இது இல்லைண்ணா, அதெல்லாம் தான் எடுத்திருக்கேன், கொடுத்தேன்.
இந்தாங்க, அப்படியே எடுத்துக்கோங்க. ஆமா. ம்
இதுவும் இல்ல, பட் எடுத்தேன், ஆசையா எடுத்தேன். பட் வைக்கிற இடம் இல்ல. பட் நான் நிறைய வெடி எடுத்துட்டேன். அதை மட்டும் அதை வச்சுட்டு நம்ம பார்க்கலாம், ஃபில் பண்ணலாம்.
ம்
ஃபில் பண்றதுக்கு டைம் கொடுத்துருக்காரு அண்ணா.
போடுங்க. அப்படியே இப்போ பிஜிலி வெடி எடுக்கீங்க அப்படின்னா அப்படியே கெட்டா இருக்கணும்.
கட்டு கட்டாதான் எடுக்கணும்.
சரிங்களா? சிங்கிள் ஒரு பீஸ் எல்லாம் கிடையாது. இது வந்து ஆஃபர்ல வந்து அப்படியே கெட்டு கெட்டா தான் வரும். சரிங்களா? அது கொடுங்க.
ஆனா பெரிய வெடி எனக்கு அதான் மெயின்.
எது வேணுமோ வாங்கிக்கோங்க.
விஜில எடுத்துருங்க நல்லா பெரிய வெடியை வைங்க எனக்கு இங்க.
இதுல வேண்டாமா?
அது வேணும், இதுல வைங்க, அங்கதான் இடம் வச்சிருந்தேன்.
சரி ஓகே கொடுங்க. ஓகேவா?
ஓகேண்ணா. இல்லைங்க,
இது நான் தான் அடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்களே கஸ்டமரே வந்து நீங்களே உங்களுக்கு எது வேணுமோ நீங்க அடிக்கலாம்.
நீங்களே அடி தம்பி, அதை எடு தம்பி.
அவ்வளவுதாங்க. அது இடம் இருந்தால் அதுக்கு மேல போகக்கூடாது, ஏன்னா பேக்கிங் பண்ண முடியாது, பார்த்துக்கோங்க.
ஓகேண்ணா,
சரிங்களா?
ஓ ஃபுல்லாக
இன்னும் வைக்க முடியாது, அப்படிலாம் வைக்க முடியாது. பாருங்க, இதுக்கு மேல போனா பேக்கிங் பண்ண முடியாது, இது எடுத்து தரணும்.
பண்ண முடியாது. அப்ப அதை எடுத்துருங்க.
அதை கொடுங்க. ஓகே, இதுக்கு மேல வைக்க முடியாது. எப்படிங்க?
இது மட்டும் தான் எடுத்திருக்கிறது.
ஆமா ஆமா, இதே வந்து பேக்கிங் மேல போயிடுச்சு பாத்தீங்களா?
ஆமா,
இதே வந்து பேக்கிங் மேல போயிடுச்சு. இது வந்து நான் உங்களுக்கு வந்து 4500 ரூபாய்.
4500 ரூபா.
ஆமா,
ஸோ இதுல நான் என்னென்ன எடுத்து நான் தனியாக காட்டிடுவோமாண்ணா?
தனியா என்னென்ன வந்திருக்கு பார்த்து காட்டுங்க பாப்போம்.
ஸோ 4500 ரூபான்னா நம்ம பெட்டிக்குள்ள வச்சது நீங்க பாத்திருப்பீங்க, இருந்தாலும் நான் காட்டுறேன். ஆனா இது என்ன
இது கீழே நீங்க அடிக்க என்னென்ன வச்சிருக்கீங்க கீழே வச்சு காமிச்சிருங்க.
நம்ம ஈசன் கிரேக்கர்ஸ்ல பாத்தீங்கன்னா இதுதான் நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்டியே வந்து ஃபில் பண்ணிட்டேன். என்னால முடிஞ்சது, எனக்கு தேவையானது, எஸ்பெஷலி எனக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் நான் வந்து வாங்கிட்டேன் எங்க வீட்டுக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம எவ்வளோ பொருட்கள் வந்து நம்ம வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல வந்து நான் என்னென்ன எனக்கு பிடிச்சது வாங்கினேன், பட் இது ஃபுல் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட் தான். பட் எவ்வளோ குவான்டிட்டி எடுத்திருக்கேன்னு எனக்கு தெரியாது, அதை பார்த்துடலாம். ஐ மீன் ஒவ்வொன்றா அடுக்கு கீழே இங்க பாருங்க. இது இந்தா, இது ஒன்று எடுத்திருக்கேன். இந்தா இது ஒன்று பாரு, எல்லாமே சூப்பர் ஐட்டமாட்டு இருக்கு.
எல்லாம் 2025 ஸ்பெஷல்.
நியூ மாடல் 2025ஓட நியூ மாடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் எடுத்துட்டேங்க. ஸோ அது கட்டுக்கட்டா அப்படிங்கிறப்ப குழந்தைங்க ரிப்பீட்டா வெடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஹோல்சேல் அப்படிங்கிறனால உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இங்க பாருங்க, புஷ்வானம் ஒரு கட்டு தம்பி. ஸோ இது மணி பேங்க். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு புஷ்வானம் தான். ஸோ நல்லா பெருசாக இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே நான் குழந்தைங்களுக்கான வெடியாக தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்க பாருங்க, இதெல்லாம் என்ன தம்பி? இதுவும் அதே தான்.
இல்லை இல்லை.
இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு. ஸோ நல்ல பெரிய வெடிங்க. ஒரு கட்டு எடுத்திருக்கேன். கட்டுக்கு 10 பாக்கெட், ஒரு கட்டுல 5 இருக்கு, ஒரு பண்டலுக்கு பார்த்தீங்கன்னா 10 கட்டு இருக்கு. ஸோ இங்க பாருங்க, சங்கு சக்கரம் ஒரு பாக்ஸு, லக்ஷ்மி வெடி பாருங்க. சும்மா டாம் டூம் டுமில்னு பயங்கரமா வெடிக்க போறேன். So tri colours. So அதே மாதிரி இது மட்டும் கிடையாம நான் 2 பெரிய வெடியும் நயகரா ஃபால்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஷார்ட் 30 ஷார்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் வந்து நான் வந்து இந்த பேக்கிங் 4500 ரூபா காம்போ பேக்காக சூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ். ஸோ இது பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. கண்டிப்பாக இதை நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா அபோவ் 6000 எல்லாம் வாங்க முடியாது. எல்லாமே உங்களுக்கு கட்டுக்கட்டாக பண்டல் பண்டலான ஐட்டம்ஸ் தான். ஸோ இதுதான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஆஃபரை வாங்கணும் அப்படின்னா நம்ம Esan Crackers விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் அவைலபிள், ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் வந்ததையுமே இந்த ஒரு பெட்டியை கேட்டு வாங்கி நீங்களே ஃபில் பண்ணிக்கலாம். வர முடியாதீங்க, ஃபீலே பண்ணாதீங்க. நீங்கள் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் மூலியமா நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச பட்டாசை நீங்களே சூஸ் பண்ணி இதுல வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. டேரெக்டாக நியர்பைல இருக்கீங்க அப்படின்னா விசிட் பண்ணுங்க. அண்ணா இப்போ நான் எனக்கு எடுத்துட்டேன், எப்படி பேக் பண்ணி தந்துடுவீங்களா?
ஆமாங்க, கட்டாயம் பேக் பண்ணிடலாங்க.
எப்படி பேக் பண்ணிடலாம். ஏன்னா நான் எடுத்ததுல ஒன்றுக்கு கூட நான் ரேட் போடவே இல்லை. நீங்கள் வாங்க, இதில் ஃபில் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை எடுத்துக்கோங்கன்னு தான் சொன்னாங்க. ஸோ நீங்களும் அது மாதிரியே எடுத்துக்கலாம். அண்ணா சொல்லுங்க, இப்போ எப்படி நான் சிங்கிள்லாம் ஒன்று ரெண்டு எடுத்தேன், அதை எடுக்கக்கூடாது அப்படின்னீங்க.
ஆமாம், அதாவது அந்த இதோட
ஸோ இது மாதிரி கட்டு கட்டாக தான் எதுவுமே எடுக்கணும். நான் வந்து இதில் ஒரு பாக்ஸ் மட்டும் இருந்தது அப்படி எடுத்தேன், அப்படி எடுக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்ததுக்கப்புறம் அண்ணாட்ட ஆர்குமெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஆமாம்,
ஸோ இப்படியே ஒரு பாக்ஸ்னா ஒரு பண்டலுக்கு எவ்வளோ பீசஸ் இருக்கோ அந்த பண்டல் அப்படியே தான் நான் வச்சிருக்கேன். எல்லாமே நீங்கள் பார்த்தாலே தெரியும், பண்டல் பண்டலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் நீங்கள் வந்து சிங்கிள் சிங்கிளாக எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே பாக்ஸோட இருக்கிறது அப்படியே எடுத்து. இதை பொறுத்த வரைக்கும் நான் எடுத்துட்டேன். சொல்லுங்க, இதில் ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா, டேர்ம்ஸ் இருக்கா சொல்லுங்க.
கட்டாயம் கண்டிஷன் இருக்கா என்னன்னு சொல்லிடுறேன். இந்த பாருங்க, இப்போ ஒரு வெடி இருக்குன்னா அது சிங்கிள் எடுக்கக்கூடாது, ஒரு பண்டலாக எடுக்கணும்.
ஓகே, பண்டலா.
இதோட நோக்கமே என்ன அப்படின்னா ஒரு சில வியாபாரம். அதாவது கஸ்டமர் என்ன நம்ம கம்மியான விலைக்கு பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிறாங்க, அதுக்காக இந்த ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓ,
கம்மியான விலைக்கு கூட பண்டல் பண்ணால் எடுத்தால் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து இந்த மாதிரி பண்டல் பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பண்டலா எடுத்துக்கலாம். ஓகே, ஓகேண்ணா,
இந்த மாதிரி நீங்கள் பண்டல் பண்டலாக தான் எடுக்கணும், சிங்கிள் பீஸ் எடுக்கக்கூடாது.
ஓகே. ஸோ பாருங்க, மோஸ்ட்டாக எல்லாமே நம்ம பண்டலாக தான் எடுத்திருக்கோம்.
ஆமாம், எல்லாமே நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுக்குதுன்னா இது வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் பணம் தர மாட்டோம்.
கண்டிப்பா.
பண்டல் பண்டலாக நீங்கள் எடுத்துக்கலாம், எவ்வளோனா எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா, இன்னொருக்கும் நம்ம ஷாப்போட அட்ரஸ் சொல்லிருங்கண்ணா.
ஆமாம், அதே மாதிரி இந்த இப்போ சக்கரை எடுக்கீங்க ஸ்பெஷல்னா ஒரு பண்டல் மட்டும் தான் எடுக்கணும்.
அப்படியே ஓகே.
இதே மாதிரி 10 பண்டல் எடுக்கக்கூடாது.
ஓ, அதுவும் இருக்கு.
அந்த கண்டிஷன் சொல்லிடுறேன். ஆமாம்,
ஆமாங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இது மட்டுமே என் குழந்தைக்கு பிடிக்கும், நீங்க ரெண்டு கட்டா கூட எடுப்பீங்க, அதுவும் எடுக்கக்கூடாது. சிங்கிள்னா ஒரு கட்டுனா ஒரு கட்டு தான்.
ம்
நீங்க அகைன் வேற கட்டு நீங்க மாத்தி கூட எடுத்துக்கலாம். ஓகேங்கண்ணா. ஸோ அண்ணா இப்போ இதை வந்து ஃபுல்லா பேக் பண்ணிருங்க. எப்படி நீங்க எங்க ஊருக்கு அனுப்பிச்சிருவீங்களா?
ம்
கோயம்புத்தூருக்குலாம்
கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லா ஊருக்குமே நாங்கள் வந்து பார்சல் சர்வீஸில் போட்டுருவோம். அங்கே ஒரு 3 நாளுங்க, 2 நாள் இல்லை 3 நாள் வந்துடும்.
போட்டால் எத்தனை நாள்ல வந்துருங்கண்ணா? 3 நாள்.
அவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும்.
நம்மளுக்கு ஏதாவது வெப்சைட் இருக்காங்கண்ணா?
ஆமாம், www Esan Crackers நம்மகிட்ட வந்து இருக்குது.
வெப்சைட் இருக்கு. என்ன வெப்சைட் நேம்ண்ணா
நீங்கள் அதிலே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இருக்கு? .com .inல இருக்குங்களா?
.com.
.com www.esancrackers.comல வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க.
ம்
ஸோ நீங்க வெப்சைட்டோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், வேணுங்கிறீங்க அதுல போய் கூட நீங்க வந்து நீங்க எடுத்தது எல்லாமே உங்க வீட்டுக்கு போய் கூட நீங்க பிரைஸ் லிஸ்ட் செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஏன்னா எப்ப இருந்தாலும் உங்களுக்கு ஹையா தான் இருக்கும், கம்மியா இருக்க வாய்ப்பே இல்லை.
ம்
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நான் எடுத்த மாதிரி நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆஃபரை பயன்படுத்திக்கணும் அப்படின்னா நம்ம ஈசன் கிராக்கர்ஸ் விசிட் பண்ணுங்க. ஆனா நம்ம கஸ்டமர்ஸ் வந்தாங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க.
ஆ
ஸோ பேக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பயப்பட வேணாம். உங்க வீட்டுக்கு வரையில சூப்பரான ஒரு பேக்கிங்ல தான் வரும். ஸோ உங்களுக்கு பாக்ஸஸும் புதுசாக தான் கொடுத்துட்றீங்க. ஏங்கண்ணா புதுசா
ஆமாம், பாக்ஸஸ் கொடுத்துட்றோம். நீங்கள் வெயிட்டான ஆஃபர் வேறு. ஆமாம், உங்களால் முடிஞ்சால் தூக்கிக்கோங்க.
சூப்பர் ஆஃபர். உண்மையாமே என்னால் அசைக்கவே இங்க பாருங்க, தூக்கவே முடியல, ரொம்ப வெயிட்டுங்க. ஸோ இந்த வெயிட்டான ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பெஸ்ட்டான ஆஃபர். ஸோ இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் நன்றிங்கண்ணா.